இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எப்போவுமே இட்லிக்கு சட்னி சாம்பார் இந்த மாதிரி தான் நம்ம செய்கிறோம். அப்படி இல்லாமல் ஒரு சிம்பிளான இட்லி சால்னா ரெசிபி. இந்த சால்னா தோசைக்கும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சிம்பிளான சால்னா செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக சாப் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. பாதி அளவு வதங்கும் போது இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏழு மிளகா வந்து போதுமானதாக இருக்கும். நான் வந்து இதில் அதிகமான குவான்டிட்டி செய்கிறேன். ஸோ நாலு பேர்த்துக்கு செய்யும்போது ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நாலு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்குற வரையும் வெயிட் பண்ணுங்கள். இது கூட நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை ஒரு ஃபுல் தேங்காய் அதை வந்து கட் பண்ணி அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டு கடைசியாக உப்பும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தக்காளி சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தண்ணி ஊற்றி அளவாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளியும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்துடட்டும். தக்காளி வெந்த பின்னாடி மட்டன் மசாலா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து சக்தி மட்டன் மசாலா தூள் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி மசாலாவை வந்து ஒரு பத்து செகண்ட் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் மசாலா தூளை வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நாம் இப்போ நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் தேங்காய் இதால் அந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் இதோட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு லிட்டை வந்து நீக்கினா அப்படி வைங்க, இல்லைன்னா பொங்கிரும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி விட்டுருங்க. கொதி விட்டுட்டு கடைசியாக மல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இட்லி வச்சு இந்த சால்னாவை இட்லி மூழ்கிற மாதிரி ஊற்றி இட்லி வந்து அதில் நீந்தணும். அந்த அளவுக்கு நல்லா குழப்பி அடித்தா சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தான் இது செம்ம காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.